சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்த தலைப்பு, வருமோ அந்த வசந்த காலம், இனி வருங்காலம் வளரும் குழந்தைகள் பெறுமோ அந்த இனிய காலம். 6 வயதில் 1ஆம் வகுப்பு என ஆரம்பித்து ஆனந்தமாய் ஆட்டம் போட்ட காலம் இனியும் வரவே முடியாத காலம். வலது கையை தூக்கி இடது காதால் தொட்டால்தான் 6 வயது ஆன வளர்ந்த குழந்தை என பள்ளியில் சேர்த்து கொண்டனர். ஆனால் இப்போது பாலக பருவத்தை அனுபவிக்கவே முடியாத நரக காலம். நிம்மதியாக தூங்கி எழுந்து மெதுவாக சாப்பிட்டு பொறுமையாக பள்ளிக்கு சென்று காற்றோட்டமான வகுப்பறைகளில் பயின்ற நேரம் போக ஆங்காங்கே அடர்ந்த மரங்களின் நிழலில் கீழே மெத்தென்று மணலில் அமர்ந்து ஆசிரியர்கள் பாடம் நடத்துவது நேரம் போவதே தெரியாமல் மனம் விட்டு சிரித்தபடியும் கேலி பேசியபடியும் பாடத்தை கவனித்தபடியும் நடுநடுவே பிள்ளைகளிடம் ஆசிரியர்கள் பேசியவாறு அவர்களின் குடும்ப விவாதத்தையும் தெரிந்து கொண்டு குடும்ப விஷயத்தையும் தெரிந்து கொண்டு அக்கறையுடன் மாணவர்களை விசாரித்து பாடம் நடத்தும் அழகே அழகுதான். பாடத்தை நடத்தும் போது பாடம் சார்ந்த கதைகளையும் இடங்களையும் சொல்லி நமக்கு போரடிக்காமல் அந்த வகுப்பை ஆசையாக அனுபவித்து சொல்லிக் கொடுத்த நாட்கள் இனியும் வாராது என்றே சொல்வேன். அதுபோல் எளிமையான பாட புத்தகங்கள், தேர்வுகள், போட்டிகள், விழாக்கள் என மிகைப்படுத்தப்படாத, அதுவும் கட்டாயப்படுத்தப்படாத, திணிக்கப்படாத, குழந்தைகளுக்கு மனதளவிலும் உடல் அளவிலும் சோர்வை ஏற்படுத்தாத வாழ்க்கையின் வசந்த காலங்கள் என சொல்லலாம். 5 வகுப்பு வரை நான் படித்த ஊராட்சி பள்ளி துவக்கப்பள்ளியில் என் பள்ளி எங்கள் பள்ளி என நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் உடைய பள்ளி. அதுவும் புங்க மரத்தின் நிழலிலும் வேப்ப மரத்தின் வாசனையிலும் வெளியே அமர்ந்து கொண்டு நடக்கும் வகுப்புகளும் பிடி பீரியட் ஓடி ஆடி விளையாடி மகிழ்ந்த நாட்கள் இருக்கே, அதன் அருமை அப்போது புரியவில்லை. ஆனால் இப்போது அந்த சூழ்நிலையை நினைத்தால் அப்படி வளர்ந்த நாம் அதிர்ஷ்டசாலிகள் தான் என்பேன். அந்த பள்ளியில் படித்த எத்தனையோ பேர்கள் பெரிய பெரிய பதவிகளிலும் உயரிய பொறுப்புகளிலும் இருக்கின்றார்கள் என்றால் அது பெருமைதானே அந்த பள்ளிக்கு.
தங்கர் பச்சானின் படமான பள்ளிக்கூடம் படம் பார்த்த போதும் ராட்சசி படம் பார்த்த போதும் என் மனம் என் வசம் இல்லை. அப்படியே பள்ளிக்கூட நினைவுகள் என்னை விடாமல் துரத்தியது அதன் நினைவலைகளுடன். என்ன செய்வது, காலம் எவ்வளவு வேகமாக ஓடிவிட்டது. என் பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி நான் வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதற்குள் எனக்கே வயது 54 கடந்துவிட்டது. உருப்படியாக படித்தது என பார்த்தால் எதுவும் இல்லை. திட்டமிடாத படிப்பு, என்ன செய்வது, திட்டமிடாத படிப்பு. ஆனால் அன்று படித்த படிப்பில் தமிழை உச்சரிக்க, பேச, எழுத என அம்மா அப்பா ஆசிரியர்கள் என அன்று சொல்லிக் கொடுத்த படிப்புதான் என் வாழ்க்கையில் நான் பிழைத்து கொண்டேன். வாழ்க்கையில் நான் என்னுடைய காலத்தை நகர்த்த பிழைத்து கொண்டேன். ஆம், நானும் பள்ளி ஆசிரியைதான். காலம் என்னை ஒவ்வொரு கட்டத்திலும் நகர்த்திய போது என்ன நடக்கின்றது என்பதே புரியவில்லை. அவசியமில்லை என்ற போதும், அதாவது அந்த நேரத்தில் திருமணமான புதிதில் கட்டாயம் வேலைக்கு போக வேண்டிய அவசியமில்லை என்ற போதும் வலுக்கட்டாயமாக நான் வேலைக்கு செல்வேன் என பிடிவாதமாக சென்று பின்னர் இடையிடையே பிள்ளைகளின் படிப்பிற்காக நின்றுவிட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தகுந்தவாறு நடுநடுவே வேலைக்கு சென்று பின்னர் நின்றுவிட்டேன். இப்போது நினைத்து பார்த்தால் எனக்கு அழுகையினூடே இப்படியெல்லாம் மாறும் என காலம் இப்படியெல்லாம் மாறும் என தெரியாமல் காலம் என்னை எப்படி பழக்கிவிட்டு அதன் வேலையை கனக்கச்சிதமாக செய்துவிட்டிருக்கின்றது என்றால் அது எப்படிப்பட்ட விஷயம்? யோசித்து பார்த்தால் வாழ்க்கை கணக்கில் நாம் போடும் நம்முடைய கணக்கு என்பது எதுவுமில்லை. முன்பே விதிக்கப்பட்ட செயல்கள் முன்கூட்டியே படைத்தவனுக்கு தெரியும் என்பதால் அவன் நடத்தும் நாடகத்தில் நாமே கட்டாயமாக பழக்கப்படுத்தி கொள்ளவும் அதை நாமே பிடிவாதமாக செய்து கொள்ளவும் பழக்கப்படுத்தி விடுகின்றான் அந்த இறைவன். மேலும் சில பள்ளிகளில் இப்போது ஆசிரியர்கள் நினைத்ததை பேச எண்ணியதை சொல்லக்கூட அனுமதி இல்லை. அப்போதெல்லாம் ஒரு பாடத்தை நடத்த ஆசிரியர்கள் 2-3 நாட்கள் அந்த பாட சம்பந்தமான கதைகள் சொல்லியும் அந்த வரலாறு மிக்க இடங்களை சொல்லியும் நடுவே பிள்ளைகளிடம் அவர்களின் நலனை விசாரித்து சொந்த விஷயங்களை பேசி, நீ பார்த்தாயா, அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றாயா, அங்கு எப்போது சென்றாய் என நிதானமாக பாடம் நடத்துவதை தெரியாமல் நகர்ந்த வகுப்புகள் என அழகாக நகர்ந்தன. அதற்கெல்லாம் இப்போது பொறுமை என்பதையே ஜனங்கள் மறந்துவிட்டார்கள்.
எந்திரத்தனமான வாழ்க்கை சூழல்தான் இருக்கிறது. என்ன செய்வது? காலம் போன போக்கில் செல்வதைத் தவிர வேறு வழி இருந்தால் பார்க்கலாம். காலம் போன போக்கில் செல்வதைத் தவிர கட்டாயம் வேறு வழி இருந்தால் பார்க்கலாம். நன்றி.